நம்ம இலக்கியா சரியில்லை, இந்த அஞ்சலியை பார்த்தாலே கடுப்பாக இருக்குது, காண்டா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இந்த அஞ்சலி இந்த எஸ்எஸ்கேவுடைய பேச்சை கேட்டு கூடிய சீக்கிரமே நடு ரோட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு எல்லாரும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலி முட்டாள்தனமாக ஒரு வேலையை செஞ்சு பயங்கரமாக வசமாக கைங்காலமாக சிக்க போகிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானம் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னா, நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் என்னதான் பிஸ்னஸில் முன்னேற போகிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் நம்ம கார்த்திக்கு என்னாச்சு ஏதாச்சும் அப்படின்னு அவங்களால வந்து தாங்கிக்கவே முடியல. என்னதான் இந்த பைரவியும் நம்ம ஜானகி அம்மாவும் நம்ம இலக்கியாவையும் நம்ம கௌதம் சாரையும் திட்டே இருந்தாலையும் நம்ம இலக்கியாவை பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் நம்ம கார்த்திக் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி நம்ம கார்த்திகை காப்பாற்றணும் அப்படின்னு மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா போராட போகிறாங்க. இப்போ வரப்போகிற எபிசோடில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சார் மறுபடியும் நம்ம ஏசிபி சார் மகேஷ்க்கு வந்து கால் பண்ணி கேட்க போகிறாங்க. இப்படி தான் நம்ம கார்த்திக்குடைய ஃபோன் வந்து ஆன் பண்ணாங்களா, நம்ம கார்த்திக் இருக்கிற இடம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு மாதிரி வந்து இது கேட்கும்போது நம்ம மகேஷ் சார் வந்து சொல்ல போகிறாங்க, ஆமாம் நேற்று ஒரு முறை வந்து ஃபோன் வந்து ஆன் ஆச்சு, ஆனால் அந்த லொக்கேஷனில் போய் பார்த்தா யாருமே இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் கிட்ட சொல்லும்போது நம்ம கௌதம் சாருக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னாக்கா பயமாகுது. நம்ம கௌதம் சாருக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே வந்து புரியல. ஆனாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சாருக்கு நம்ம இலக்கியாவுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும் இதுக்கு காரணம் அந்த அஞ்சலி தான். அதனால இந்த சொத்து விஷயம் வந்து முடிஞ்ச உடனே கண்டிப்பாக அவங்களையும் நம்ம கார்த்திகை வந்து விட்டுருவாங்க. நம்ம கார்த்திக்குடைய உயிருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாது அப்படின்னு தெரிஞ்ச பின்னாடி அவங்க கொஞ்சம் நிம்மதியாக தான் வந்து இருக்காங்க. இப்போ இந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா இந்த எஸ்எஸ்கேவுடைய பேச்சு கேட்டுக்கிட்டு வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சாருடைய ஆஃபீஸுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் உள்ளே போயிட்டு நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து அடுத்து வரப்போகிற ப்ராஜெக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அமௌண்ட் வந்து கோட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த அமௌண்ட்டெல்லாம் எடுத்து முன்னாடியே இந்த எஸ்எஸ்கேவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சொல்லிடுறாங்க. இதனால் கண்டிப்பாக நம்ம கௌதம் சாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நம்ம கார்த்திக் தான் இப்போ வந்து பிஸ்னஸை வந்து பார்த்துட்டு இருக்கிறது. அதனால நம்ம கார்த்திக்கோடைய பேர் தான் வந்து கெட்டு போகும் அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த முட்டாள் அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா அந்த எஸ்எஸ்கேவுடைய பேச்சு கேட்டுக்கிட்டு இப்படி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் எப்படியோ ஒரு வழியா அங்க இருந்த ஒரு நல்ல மனுஷன் மூலியமா நம்ம இலக்கியாவுக்கு வந்து தெரிய வருது. அந்த ஆபீஸ்ல இருந்த நம்ம கௌதம் சாரோடைய செக்ரட்டரி பார்த்தீங்கன்னாக்கா கால் பண்ணி இப்படி தான் அந்த அஞ்சலி வந்தது மட்டும் இல்லாமல் நாங்கள் சொன்னால் கூட கேட்காம கௌதம் சாருடைய கேபினுக்குள்ளே போயிட்டு கௌதம் சார் ரெடி பண்ணி வச்சிருந்த ஃபைல் எல்லாத்தையும் வந்து எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. எங்களால் தடுக்க முடியல அப்படின்னு மாதிரி சொல்கிற போது நம்ம இலக்கியாவுக்கு சந்தேகம் ஏற்படுது. அவ எதுக்காக நம்ம கௌதம் சாருடைய ஆஃபீஸுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சந்தேகப்பட்டு உடனே நம்ம கௌதம் சாருக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம கௌதம் சார் வந்து சொல்கிறாங்க, இப்படி தான் சில முக்கியமான ஃபைல் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே இருக்குது. அந்த ஃபைல் மட்டும் கண்டிப்பாக அந்த அஞ்சலி கிட்டயோ எஸ்எஸ்கே கிட்ட கிடைச்சா நிறைய கோடி வந்து லாஸ் ஆகும் அப்படின்னு மாதிரி சொன்ன உடனே நம்ம இலக்கியா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பைரவிக்கு வந்து கால் பண்ணி விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. இப்படிதான் நம்ம கம்பெனிலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா ஆக போகுது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பைரவிக்கு பயங்கரமான கோபம் வந்து வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலியை ஆஃபீஸ்லேயே வச்சு கையங்காலமாக வந்து பிடிக்க போகிறாங்க இந்த பைரவி. கண்டிப்பாக இந்த அஞ்சலியை என்ன பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்களே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் எப்படியாச்சும் நம்ம கார்த்திக் வந்தால் நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு.